நாராயண கவசம் நோய்கள் ஆபத்துக்கள் நீங்க ஸ்லோகத்தை படியுங்கள். ஸ்கந்தம் 6 அத்தியாயம் 8. தேவர்களுக்கு குரு ப்ருஹஸ்பதி. ஒரு சமயம் இந்திரதேவனை பார்க்க சென்றபோது இந்திரன் தன் சபையில் நடனத்தை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தான். தன் குரு வருகிறார் என்று தெரிந்தும் இவர் எதற்காக இந்த சமயத்தில் வருகிறார் என்று நினைத்தான். இவன் எண்ணத்தை அறிந்து கொண்ட ப்ருஹஸ்பதி அமைதியாக திரும்பிவிட்டார். நடனம் முடிந்து சபை கலைந்த பின் தேவகுருவான ப்ருஹஸ்பதியை பார்க்க அவர் ஆசிரமத்துக்கு சென்றான். ஆனால் ப்ருஹஸ்பதி தரிசனம் கொடுக்காமல் மறைந்துவிட்டார். ப்ருஹஸ்பதி தேவர்களிடம் கோபத்தில் உள்ளார் என்று தெரிந்து கொண்ட அசுரர்கள் இதுதான் சமயம் என்று தேவர்களை தாக்கி சொர்க்க லோகத்திலிருந்து அடித்து துரத்திவிட்டனர். பூலோகத்தில் வந்து மனிதர்களைப் போல சஞ்சாரம் செய்து கொண்டு பிச்சை எடுத்துக் கொண்டு இருந்தார்கள். இதற்கு விமோசனம் கிடையாதா என்று வருத்தப்பட்டு பிரம்ம தேவனிடம் முறையிட, குரு இல்லாமல் இருக்கக்கூடாது. ப்ருஹஸ்பதி மனமிறங்கி வரும் வரை வஷ்டா மகன் விஸ்வரூபனை குருவாக வைத்துக்கொள், அவர் சொல்படி கேள், அசுரர்களை சமாளிக்க வழி சொல்வார் என்று சமாதானம் சொன்னார். மூன்று தலைகளுடைய பிராமணரான விஸ்வரூபன் தேவர்களுக்கு குருவாக இருக்க சம்மதித்தார். தீராத நோய்கள் குணமாக எதிரிகளை ஜெயிக்க தேவர்களுக்கு நாராயண கவசம் சொன்னார். இதை சிரத்தையுடன் ஜபித்த இந்திரன் அசுரர்களை தோற்கடித்து பெரும் வெற்றி பெற்றான். சொர்க்கலோகத்தை மீண்டும் கைப்பற்றினான். சுக பிரம்ம ரிஷியிடம் பரீட்சித் மன்னர் கேட்டார், 1000 கண்களுடைய இந்திர தேவன் எந்த வித்தையினால் பாதுகாக்கப்பட்டான்? எதிரிகளின் படைகளை எல்லாம் விளையாட்டாக வென்று மூன்று உலகங்களுக்கும் மீண்டும் தலைவனாகும் ஐஸ்வர்யத்தை எப்படி அடைந்தான்? இந்திரனையும் பாதுகாக்கக்கூடிய நாராயண கவசம் என்னும் வித்தையை எனக்கும் தாங்கள் உபதேசிக்க வேண்டும். எதிரிகள் இந்திரனை வீழ்த்த முயற்சித்தும் நாராயண கவசத்தை ஜபித்ததன் மூலம் இந்திரதேவன் போரில் எதிரிகளால் ஜெயிக்க முடியாதபடி காப்பாற்றப்பட்டாரே, அதை சொல்ல வேண்டும். ஸ்ரீசுகர் உபதேசிக்கலானார். தேவர்களின் புரோகிதனாய் வரிக்கப்பட்ட விஸ்வரூபனிடம் சத்துருக்களை ஜெயிக்க உபாயம் என்ன என்று இந்திரன் கேட்க அவனுக்கு நாராயண கவசத்தை உபதேசித்தார். அதை இங்கு உனக்கு உபதேசிக்கிறேன் பரீட்சித் மன்னா, மனதை சிதறவிடாமல் ஒரு மனத்துடன் கேள். விஸ்வரூபன் இந்திரதேவனிடம் இவ்வாறு உபதேசித்தார். கை கால்களை நன்றாக அலம்பிக் கொண்டு தீர்த்தத்தை எடுத்து அச்சுதாய நம, அனந்தாய நம, கோவிந்தாய நம என்று சொல்லி தீர்த்தம் எடுத்து ஆசமனம் செய்துவிட்டு மோதிர விரலில் தூய்மையான தர்பைபுல்லால் மோதிரம் அணிந்து கொண்டு வடக்கு திசையை பார்த்து பகவானின் நாமத்தால் உடம்பில் உள்ள 8 அங்கங்களை தொட்டு சுத்தி செய்து கொள்ள வேண்டும். அங்கங்களை சுத்தி செய்யும் போது மனதோடு சொல்ல வேண்டும். உடலாலும் மனதாலும் நமக்கு வரும் பயத்தை போக்கிக் கொள்ள, காற்று, மழை, வெயில், இடி, மின்னல் போன்ற தெய்வ சங்கல்பத்தால் வரும் பயத்தை போக்கிக் கொள்ள, பஞ்சபூதங்களாலும் பிராணிகளாலும் நமக்கு வரும் பயத்தை போக்கிக் கொள்ள, எங்கும் நிறைந்த நாராயண கவசத்தை தன்னோடு பிணைத்துக் கொள்ள வேண்டும். பூஜிப்பவரின் சரீரம் சுத்தமாக இருந்தால்தான் அவர் செய்யும் பூஜையும் மிகவும் சுத்தமாக அமையும். அப்பொழுதுதான் பூஜையின் பயனும் விரும்பும் முறையில் கிடைக்கும். அந்த சரீரத்துக்கு நியாசம், அதாவது சுத்தி செய்து கொள்வது அவசியம்.
சர்வ உலகங்களை படைத்ததும் நாராயணனே, தான் படைத்ததை மீண்டும் தன்னிடம் ஒடுக்கிக் கொள்பவரும் நாராயணனே என்ற தியானத்துடன் நம் உடலில் உள்ள பாதம், முழங்கால், தொடை, வயிறு, இதயம், மார்பு, முகம், தலை என்ற 8 அங்கங்களை ஒன்றன் பின் ஒன்றாக தொடும்போது ஓம் நமோ நாராயணாய என்ற திருவஷ்டாட்சரம் என்ற 8 எழுத்து மந்திரத்தை சொல்லி நான் இல்லை அனைத்தும் நாராயணனே என்று தியானித்துக் கொண்டு அங்கன்யாசம் அதாவது உடலை மந்திர சுத்தி செய்து கொள்ள வேண்டும். பிறகு இதையே தலைகீழாக தலை முதல் பாதம் வரை தொட்டு முறையே ஓம் நமோ நாராயணாய என்று சொல்ல வேண்டும். அதற்கு பிறகு ஓம் நமோ பகவதே வாசுதேவாய என்ற 12 எழுத்தான துவாதசாட்சர மந்திரத்தை ஜபம் செய்து கொண்டே கைகளை நியாசம் அதாவது சுத்தி செய்து கொள்ள வேண்டும். வலது ஆள்காட்டி விரலை தொட்டு ஓம் என்று சொல்லி வலது சுண்டு விரல் வரை கட்டை விரலால் தொட்டுக்கொண்டே தொடர்ந்து இடது சுண்டு விரல் ஆரம்பித்து இடது ஆள்காட்டி வரை கட்டை விரலால் தொட்டுக்கொண்டே ஓம் நமோ பகவதே வா வரையுள்ள 8 சொற்களை சொல்லி மீதமுள்ள சு தேவாயே என்ற 4 சொற்களை கட்டை விரலின் அடிப்பகுதியை ஆள்காட்டி விரலால் தொட்டு யகாரத்தோடு முடிப்பதே கரநியாசம். இவ்வாறு அங்கன்யாசம் கரநியாசம் செய்து கொண்ட பிறகு விஷ்ணவே நம என்ற 6 எழுத்து மந்திரத்தை இவ்வாறு ஜபிக்க வேண்டும். இதயத்தில் ஓம் என்ற ஓங்காரத்தை நிறுத்தி, தலையில் வி என்ற அக்ஷரத்தை நிறுத்தி, புருவ மத்தியில் ஈஷ் என்ற அக்ஷரத்தை நிறுத்தி, சிகையில் ந என்ற அக்ஷரத்தை நிறுத்தி, கண்களில் வே என்ற அக்ஷரத்தை நிறுத்தி, அனைத்து சந்திகளிலும் ந என்ற அக்ஷரத்தை நிறுத்தி, ம என்ற அக்ஷரத்தை ஆயுதங்களில் நிறுத்தி தன்னையே நாராயணின் மந்திரமூர்த்தியாக ஆக்கிக் கொள்பவன் புத்திமான். குறிப்பாக மகாரம் சொல்லும் போது விசர்க்கமாக அதனோடு ஹ சேர்த்து ஓம் விஷ்ணவே நமக என்று சொல்லி அதனோடு பட் என்று சொல்லி அனைத்து திசைகளிலும் விஷ்ணுவே இருக்கிறார் என்று தியானித்து அவரை அகங்காரம் இல்லாமல் நமஸ்கரிக்க வேண்டும். 6 செல்வங்களான பூர்ணமான ஐஸ்வர்யம், பூர்ணமான அறம், பூர்ணமான புகழ், பூர்ணமான ஸ்ரீ, பூர்ணமான வைராக்கியம், பூர்ணமான மோட்சம் நிறைந்தவரான சர்வ சாஸ்திரமும் அறிந்த பரஞ்சோதியான தவமூர்த்தியான பரமாத்மா நாராயணனே நான் தியானிக்க தகுதியானவர் என்ற மனத்தெளிவுடன் நாராயண கவசம் என்ற இந்த மந்திரத்தை ஜபிக்க ஆரம்பிக்க வேண்டும். ஓங்காரமான ஹரி ஒரு சமயம் கஜேந்திரன் என்ற யானையை காப்பதற்காக கருடனின் மீது அமர்ந்து அவரது தாமரை போன்ற திருவடிகள் கருடனின் முதுகின் இரு பக்கங்களில் பட சங்கு, சக்கரம், கேடயம், நந்தகம் என்ற வாள், கதை, அம்பு, வில் மற்றும் அங்குசம் என்ற சாட்டை என்ற 8 ஆயுதங்களை தனது 8 கைகளில் தரித்துக் கொண்டு வந்தார். 8 கல்யாண குணங்களுடைய அந்த பரமாத்மா நாராயணன் எல்லா நேரங்களிலும் அவருடைய 8 கரங்களால் என்னையும் அனைத்து விதத்திலும் பாதுகாத்து அருள வேண்டும். மீன் ரூபத்தில் அவதாரம் செய்த அந்த பரமாத்மா நீரினால் ஏற்படும் அபாயத்திலிருந்தும் என்னை காக்க வேண்டும். நீரில் வாழும் உயிர்களின் வருணபாசத்திலிருந்து என்னை காக்க வேண்டும். 7 வயது பிராமண சிறுவனாக அவதரித்து வஞ்சகனை வஞ்சனையால் அடிப்பது போல கபடம் செய்து 3 அடி மண் கேட்டு விஸ்வரூபம் எடுத்து மூவுலகங்களை அளந்த வாமன பகவான் என்னை நிலத்தினால் வரும் ஆபத்திலிருந்து காக்க வேண்டும். உலகளந்த பெருமாள் என்னை ஆகாயத்தினால் வரும் ஆபத்திலிருந்து காக்க வேண்டும். ஆபத்தான இடங்களிலும் அடர்ந்த காடுகளிலும் யுத்தம் போன்றவற்றால் மனதில் ஏற்படும் பயத்தை போக்க அசுரர்களின் தலைவனான ஹிரண்யகசிபுவை ஒழித்த பரமாத்மாவான அந்த நரசிம்மர் என்னை காக்க வேண்டும். அசுரர்கள் நடுங்கும் நரசிம்ம ரூபத்துடன் அவர் கொடுத்த மகா அட்டகாசமான சிம்ம கர்ஜனை எல்லா திசைகளிலும் அன்று அதிர செய்தது. அது கர்ப்பத்தில் வளரும் அசுர சிசுவையும் சிதைக்குமளவிற்கு அசுரர்களிடம் பெரும் பயத்தை கொடுத்தது. அசுரர்களை நடுங்க செய்யும் பகவான் ஆபத்தான இடங்களில் நரசிம்மராக வந்து எனக்கு கருணை காட்டட்டும். இந்த பூமியை தன் கொம்பினால் பிரளய ஜலத்திலிருந்து தூக்கி காப்பாற்றிய அந்த யக்ஞ மூர்த்தியான வராக பகவான் போகும் பாதைகளில் வரும் ஆபத்துகளிலிருந்து என்னை காக்க வேண்டும். மலை சிகரங்களில் மேலும் வெளி தேசங்களில் என்னை பரதனின் மூத்த சகோதரனான ஸ்ரீ ராமர் லக்ஷ்மணருடன் சேர்ந்து காக்க வேண்டும். வேத தர்மத்துக்கு விரோதமான காரியங்களிலிருந்து கவன குறைவான காரியங்களிலிருந்து என்னை அந்த நாராயணன் காக்க வேண்டும். பிறருடைய கேலிக்கு நான் ஆகாமல் இருக்கும்படி அந்த நர நாராயணர்களில் ஒருவராக இருக்கும் நரன் என்னை காக்க வேண்டும். யோகத்திற்கு தலைவனாக இருக்கும் அந்த தத்தாத்ரேயர் யோகத்திற்கு விரோதமாக செயல்படுபவர்களிடமிருந்து என்னை காக்க வேண்டும். குணபூர்ணனான கபில பகவான் என்னை கர்ம பந்தத்திலிருந்து காக்க வேண்டும். ஞான மார்க்கத்தை விரும்பும் சனத்குமாரர்கள் என்னை உலக ஆசைகளிலிருந்து காக்க வேண்டும். வேத பிராமணர்களையும் தேவர்களையும் நான் மறந்தும் கேலி செய்து விடாமல் இருக்க வேதத்திற்கு பதியாக இருக்கும் ஹயக்ரீவர் என்னை காக்க வேண்டும். புருஷோத்தமனை எப்பொழுதும் மனதில் ஆராதனை செய்யும் சிறந்த தேவ ரிஷிகளான நாரதர் போன்றவர்கள் என்னை காக்க வேண்டும். கூர்ம அவதாரம் செய்து மந்திரமலையை தாங்கி தேவர்களுக்கு அமிர்தம் கொடுத்த பகவான் என்னை மீள முடியாத நரகங்களில் விழுந்து விடாமல் காக்க வேண்டும். உடலில் வரும் அனைத்து நோய்களிலிருந்தும் மருத்துவராக இருக்கும் தன்வந்திரி பகவான் என்னை காக்க வேண்டும். இந்திரியங்களை வென்ற ரிஷப ரிஷி வெப்பம், குளிர், சுகம், துக்கம், மானம், அவமானம் போன்ற இரட்டைகளினால் ஏற்படும் துக்கத்திலிருந்தும் பயத்திலிருந்தும் என்னை காக்க வேண்டும். யக்ஞ ஸ்வரூபியான நாராயணன் உலக மக்களால் எனக்கு ஏற்படுத்த நினைக்கும் அபவாதங்களிலிருந்து என்னை காக்க வேண்டும். பாம்பு போன்ற கோப குணமுள்ள விஷ ஜந்துக்களிடமிருந்து ஆதிசேஷ அவதாரமான பலராமர் என்னை காக்க வேண்டும். வேதமூர்த்தியான வியாச பகவான் அனைத்து வித அறியாமையிலிருந்தும் என்னை காக்க வேண்டும். ஞானபூர்ணனான அந்த பகவான் என்னை போலியான மத தத்துவங்களை சொல்லும் கூட்டங்களிலிருந்தும் கவன குறைவிலிருந்தும் காக்க வேண்டும். தர்மத்தை காக்க கல்கி ரூபத்தை தரித்து அவதரிக்கப் போகும் அந்த பகவான் தர்மத்தை விட்டு விலகி மலம் போல நாற்றமடிக்கும் கலிகால துன்பத்திலிருந்து என்னை காக்க வேண்டும். கதை ஏந்தியிருக்கும் கேசவன் என்னை காலையில் அதாவது 6 மணியிலிருந்து 8 மணி வரை காக்க வேண்டும். கைகளில் புல்லாங்குழல் வைத்திருக்கும் அந்த கோவிந்தன் என்னை இரண்டாம் முற்பகலில் அதாவது காலை 8 மணியிலிருந்து 10 மணி வரை காக்க வேண்டும். கம்பீரமான சக்தி ஆயுதத்தை தரித்திருக்கும் நாராயணன் என்னை பிராகவ சமயத்தில் அதாவது காலை 10 மணியிலிருந்து 12 மணி வரை காக்க வேண்டும். கையில் கால சக்கரத்தை வைத்து இருக்கும் அந்த விஷ்ணு பகவான் என்னை மத்தியான வேளையில் அதாவது 12 மணியிலிருந்து 2 மணி வரை காக்க வேண்டும். அக்னியை கக்கும் தனுசை தரித்து இருக்கும் தேஜோமயமான மதுசூதனன் அபராஹ்ன சமயத்தில் அதாவது மதியம் 2 மணியிலிருந்து 4 மணி வரை என்னை காக்கட்டும். மூன்று லோகங்களையும் உடைய மாதவன் என்னை சாயங்கால வேளையில் அதாவது 4 மணியிலிருந்து 6 மணி வரை காக்க வேண்டும்.
புலன்களுக்கு ஈசனான ஹிருஷிகேசன் பிரதோஷ காலத்தில், அதாவது மாலை 6 மணியிலிருந்து 8 மணி வரை என்னை காக்க வேண்டும். மேலும் தனி ஒருவனான பத்மநாபன் அர்த்தராத்திரி முதல் நிசீத காலம் வரை, அதாவது இரவு 8 மணியிலிருந்து 12 மணி வரை என்னை காக்க வேண்டும். ஸ்ரீவத்ச சின்னமுடைய பகவான் ஸ்ரீதரன் அபரராத்திரியில், அதாவது நடுராத்திரி 12 மணியிலிருந்து 2 மணி வரை காக்க வேண்டும். இரவு முடியும் சமயமான பிரத்யூஷ காலத்தில், அதாவது இரவு 2 மணியிலிருந்து 4 வரை வாள் ஏந்தி நிற்கும் ஜனார்த்தன பகவான் என்னை ஆபத்திலிருந்து காக்க வேண்டும். ஒவ்வொரு சந்திகளிலும், அதாவது 6 மணி, 8 மணி, 12 மணி, 2 மணி, 4 மணிகளிலிருந்தும் தாமோதரன் என்னை காக்கட்டும். காலமூர்த்தியும் உலகை நிர்வாகம் செய்பவனுமாகிய விஸ்வேஸ்வர பகவான் விடிகாலை என்றும் உஷத்காலம் என்றும் பிரபாத காலம் என்றும் சொல்லப்படும் அதிகாலை 4 மணியிலிருந்து 6 மணி வரை என்னை ஆபத்திலிருந்து காக்க வேண்டும். நாராயணன் கையில் இருக்கும் கூர்மையான நுனி உடைய காலத்தை அழிக்கும் காலசக்கரம் நாற்புறங்களிலும் அக்னியை கக்கி சுற்றி கொண்டே இருக்கிறது. எப்படி மண்டிக்கிடக்கும் புற்களை ஒரு நொடியில் அக்னியானது பஸ்பமாக்கி விடுமோ, அதுபோல பகவான் கையிலிருந்து புறப்பட்ட சக்கரம் எதிரிகளின் சேனைகளை ஒரு நொடியில் அடியோடு அழித்துவிடும். கதையே, நீ பெருமாளின் நெருங்கிய பிரியத்துக்கு பாத்திரமாக இருக்கிறாய். எதிரிகளை ஒடுக்குவதற்காக பெருமாள் உன்னை தொடும்போது கோடி மின்னல்கள் உருவாவது போல நெருப்பு துணுக்குகளை கிளப்பி கிளப்பி ஜொலிக்கின்றாய். குஸ்மாண்டர்கள், வைநாயகர்கள், யக்ஷர்கள், ராட்சசர்கள், பூதங்கள், கிரகங்கள் போன்ற எதிரிகள் என்னை நெருங்க விடாமல் அவர்களை துளைத்து எறியுங்கள். கிருஷ்ண பரமாத்மா வைத்திருக்கும் சங்கே, உயர்ந்த பாஞ்சசன்யமே, கிருஷ்ண பரமாத்மா தன் திருவாயால் ஊதும்போது நீ கொடுக்கும் பேரொலி பயங்கரமான ரூபமுடைய யாததானர், பிரமதர், பிரேதங்கள், மாத்ரு கணங்கள், பிசாசர்கள், பிரம்ம ராட்சசர்கள் போன்ற தீயவர்களின் இதயங்களை நடுங்கச் செய்து விடுகிறது. உயர்ந்த நந்தகம் என்ற மிக கூர்மையான வாளே, நீங்கள் உலகை படைத்த பரமாத்மாவின் ஆளுமையில் உள்ளீர்கள். பரமாத்மாவால் பிரயோகிக்கப்படும் நீங்கள் என்னுடைய சத்துருக்களின் கூட்டத்தை தூள் தூளாக்க வேண்டும். நூற்றுக்கணக்கான சந்திரனைப் போல பல கண்களை உடைய கேடயமே, என்னை கண்டு பொறாமைப்படுபவர்களின் கண்ணை மறைத்து விடுங்கள். கொடிய பாபங்களை செய்யும் சத்துருக்களின் கண்ணை பறித்து விடுங்கள். கிரகங்கள், தூமகேது போன்ற வால்நட்சத்திரங்கள் பொறாமை கொண்ட மனுஷ்யர்கள், மேலும் விஷ ஜந்துக்களான தேள், சர்ப்பங்கள், கோரைப்பல் கொண்ட புலி, நாய் போன்ற மிருகங்கள், பாபத்தால் அலையும் பூதங்கள், பாப காரியங்கள் போன்றவற்றால் என்னென்ன பயங்கள் உண்டாகுமோ அவை அனைத்தும் பகவானின் நாமத்தை கீர்த்தனை செய்வதாலும், பகவானின் ரூபத்தை கீர்த்தனை செய்வதாலும், பகவானின் அஸ்திரங்களை பற்றி கீர்த்தனை செய்வதாலும் விரட்டி ஒழிக்கப்பட்டு விக்னங்கள் ஒழிந்து நல்லது மட்டுமே நடக்கும். இது சத்தியம். வேதமே வழிபடுபவராகவும் வேதஸ்வரூபியாகவும் போற்றப்படுகிறார் கருட பகவான். விஸ்வக்சேனர் என்றும் பெயர் கொண்ட கருட பகவான் எனக்கு வரும் எல்லையற்ற துன்பங்களிலிருந்து காக்கட்டும். ஹரியின் நாமும் ஹரியின் ரூபமும் ஹரியின் வாகனமும் ஹரியின் ஆயுதங்களும் என்னை சர்வ ஆபத்துக்களிலிருந்தும் காக்கட்டும். மோக்ஷமடைந்த பார்ஷதர்களில் பூஷணமாக இருக்கும் கருட பகவான் என் புத்தி, புலன்கள், மனம், பிராணன் அனைத்தையும் காக்கட்டும். அழியாத ஆத்மாக்களாகவும் அழியக்கூடிய இயற்கையாகவும் உலகில் காணப்படும் அனைத்தும் உண்மையில் ஒரே பரமாத்மா ஸ்வரூபமே.
இதுவே சத்தியம் என்பதில் எனக்கு சந்தேகமில்லை. இது சத்தியமாக இருப்பதாலேயே இயற்கையால் எங்கள் அனைவருக்கும் ஏற்படும் சங்கடங்கள் நாசமாகி விரட்டப்பட்டு எங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். ஆத்மா இயற்கை என்று தனியாக தெரிந்தாலும் பிரளய காலத்தில் இவை அனைத்தும் தன்னிடம் ஒடுங்கும் போது இவை அனைத்தும் உண்மையில் ஒன்றுதான் என்ற ஞான அனுபவம் பகவானுக்கு சுயமாகவே இருப்பதால் பேத பாவனை இல்லாமல் இருக்கிறார். தன் மாயையை கொண்டே தன் சக்தியை கொண்டே சங்கு சக்கரம் போன்ற பூஷணங்களாகவும் ஆயுதங்களாகவும் விபவ அவதாரங்களும் அர்ச்சா அவதார ரூபங்களாகவும் ராமகிருஷ்ண நரசிம்ம பரசுராம போன்ற நாமங்களாகவும் தன்னை காட்டிக்கொள்கிறார். இப்படி சத்திய ஸ்வரூபியான அனைத்தையும் அறிந்துள்ள பகவான் ஹரி அவருடைய அனைத்து ரூபங்களாலும் என்னை எங்கும் எப்பொழுதும் பரவியிருந்து காக்கட்டும். அனைத்து மூலைகளிலும் அனைத்து திசைகளிலும் மேலும் கீழும் அனைத்து பக்கங்களிலும் உள்ளும் புறமும் நரசிம்ம பகவான் காக்கட்டும். திவ்யமான தேஜஸ் உடைய நரசிம்ம பகவான் தனது அட்டகாசமான கர்ஜனையால் நம்மை அழிக்க வரும் பயத்தையும் லோகத்தால் வரும் பயத்தையும் போக்கி அனைவருக்கும் ஆரோக்கியத்தை தரட்டும். இந்திர தேவா, என்னால் இப்போது சொல்லப்பட்ட நாராயண கவசத்தை கொண்டு நீ பாதுகாக்கப்பட்டு அசுர படைகளை எளிதாக வென்று புகழ் அடைவாய். இந்த நாராயண கவசத்தை எப்பொழுதும் மனதில் தியானிக்கும் பாகவத உத்தமன் யார் யாரையெல்லாம் கண்ணால் பார்க்கிறானோ காலால் தொடுகிறானோ அப்படி தொடப்பட்டவன் பார்க்கப்பட்டவன் கூட அனைத்து பாவங்களிலிருந்தும் சத்தியமாக உடனே விடுபட்டு விடுகிறான். ராஜ தண்டனை, திருடர் பயம், கிரக தோஷங்கள், நோய்கள் போன்றவற்றால் ஏற்படும் துன்பங்களால் துளியும் பயப்படாமல் நாராயண கவசம் என்ற இந்த வித்தையை எப்பொழுதும் மனதில் தியானிப்பவன் அனைத்து சமயத்திலும் மகாவிஷ்ணுவால் பாதுகாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறான். முன்பு ஒரு காலத்தில் கௌசீக கோத்திரத்தில் பிறந்த ஒரு பிரம்மச்சாரி பிராமணன் இந்த நாராயண கவசம் என்ற வித்தையை உபதேசம் பெற்று தினமும் அனுசந்தானம் செய்து கொண்டு இருந்தான். தீரனான இந்த பிராமணன் தன் யோக பலத்தால் தன் சரீரத்தை ஒரு பாலைவனத்தில் துறந்து புண்ணிய லோகங்களுக்கு சென்று விட்டான். தேவர்களில் கந்தர்வர்கள் என்று பிரிவு உண்டு. கந்தர்வர்களின் தலைவன் சித்திரரதன். அவன் ஒரு சமயம் ஆகாய விமானத்தில் உயரே பறந்து சென்று கொண்டிருந்தான். எந்த இடத்தில் இந்த பிராமணனின் சரீரம் கிடந்ததோ இந்த மறுபூமி வழியாக தேவ ஸ்திரீகள் சூழ ஆகாய விமானத்தில் சித்திரரதன் சென்று கொண்டிருந்தான். உடனே தலைகீழாக விமானத்தோடு ஆகாயத்திலிருந்து தலைகுப்புற விழுந்தான். கந்தர்வன் வாலகிலிய ரிஷியின் மூலம் இந்த எலும்பு யாருடையது, என்ன ஜபம் செய்து கொண்டிருந்தான் என்று அறிந்து அந்த கௌசீக பிராமணனுடைய எலும்பை எடுத்து வியந்தான். வாலகிலிய ரிஷி சொன்ன அறிவுரைப்படி அந்த பிராமணனின் எலும்பை கிழக்கு நோக்கி பாயும் சரஸ்வதி நதியில் போட்டுவிட்டு சரஸ்வதி நதியில் ஸ்நானம் செய்துவிட்டு தன் இருப்பிடமான தேவலோகம் சென்றான். ஸ்ரீசுகபிரம்ம ரிஷி பரீட்சித் மன்னரிடம் சொல்கிறார், பயம் ஏற்படும் காலங்களில் யார் இந்த நாராயண கவசத்தை கேட்டு நம்பிக்கையுடன் மனதில் அனுசந்தானம் செய்கிறார்களோ அந்த நமஸ்கரிக்கத்தக்க மகாத்மாக்கள் அனைத்து வித பயத்திலிருந்தும் விடுபடுவார்கள். இந்த நாராயண கவசம் என்ற வித்தையை 1000 கண்களுடைய இந்திரன் தேவர்களின் புரோகிதனாய் இருக்கும் விஸ்வரூபனிடமிருந்து பெற்றார். இந்திரதேவன் அசுரர்களை போரில் வென்று 3 உலக ஐஸ்வர்யங்களையும் அனுபவித்தான். இந்த நாராயண கவசம் ஸ்ரீமத் பாகவத்தில் உள்ளது.